அதிகாலையில் எழக்கூடிய பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. காட்சிப்படுத்தி பாருங்கள், உங்கள் முன் தோன்றும். கற்பனை இல்லாத மனிதன் சிறகுகள் அற்றவன். இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா, கருத்தரிக்கக்கூடிய நேரம். ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு கருத்தரிச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அப்போ அந்த கருத்தரிக்கக்கூடிய தருணம்ங்கிறது மிக அற்புதமான ஒரு அதிசயத்தக்க தருணம். அது மாதிரி கரு உண்டாகக்கூடிய நேரம், அதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எண்ணங்கள் பிறக்கக்கூடிய நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய 2:50லேருந்து 4:30 மணிக்குள்ள யாரெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வெறுமையில் உங்களை ஆழ்த்தி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ அந்த விஷயம் கிடைச்சதா கற்பனை பண்ணி உணர தெரியுதோ அந்த விஷயம் 100% பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். கர்மவினை இடம் கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரி அதிகாலையில் எந்திரிச்சு உங்கள் வாழ்க்கையில் நினைச்ச விஷயத்த காட்சிப்படுத்தி உணர்ந்து அந்த விஷயத்தை அடைய முடியும்னு புரிஞ்சுக்கங்க.